வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இன்று ஒரு நேரலையில் வந்திருக்கின்றேன். இன்று 2/4/2025 ஏப்ரல் மாதம். எனவே நாம் அந்த நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், நிச்சயமாக எங்களுடைய தமிழ் மக்கள் தாயத்திலையும் சரி புலத்திலையும் சரி விழிப்பாக இருக்க வேணும், சிந்தித்து செயல்பட வேணும். இன்னும் இன்னும் அந்த ஊழல்வாதிகளுக்கும் எமது தமிழ் மக்களை வச்சு பிழைப்பு நடத்தி தமிழ் மக்களில் பணத்தை கொள்ளையடிப்பவர்களுக்கும் ஒரு தகுந்த பதிலடி எங்களோட தமிழ் மக்கள் கொடுக்க வேணும். அது தாயத்திலையும் சரி புலத்திலையும் சரி. என்ன காரணம் என்றால், நிச்சயமாக கொண்ட விளங்கிக் கொள்ளணும். அதாவது எமக்கு கிடைச்ச தகவலும்படி சுவிஸ் நாட்டிலே தமிழ் கல்வி சேவை என்று சொல்லி ஒரு சேவை, அது இப்போ இன்றைக்கு நேற்றில்லை, எமது தேசிய தலைவர் இருந்த காலத்திலிருந்து அந்த 2009க்கு முதல் இருந்து எல்லா நாடுகள்லேயும் எங்களோட தமிழ் பண்பாட்டை வளர்க்க வேணுமென்று, தமிழ் கலாச்சாரத்தை எல்லா இடத்துலையும் பேண வேணுமென்றும், அதாவது எமது இனிவார சங்கதிகளுக்கு தமிழ் கற்று கொடுக்கணும். நம்ம எந்த நாட்டுக்கு போனாலும் எங்களோட தமிழ் கல்வியை ஒரு காலமும் மறக்கக்கூடாது. தமிழ் கற்பித்தல் வந்து எந்த நாட்டிலையும் இருக்கணுமன்றது வந்து எங்களோட தேசிய தலைவரோட கோட்பாடு. அது அடிப்படையில் 2009க்கு முதலும் புலம்பெயர்ந்த தேசத்தில் ஏனைய நாடுகள்லேயும் இருந்து இயங்கி கொண்டு வந்தது தமிழ் கல்வி சேவை என்று சொல்லி. அதே மாதிரி தற்போது 2009க்கு முதல் இருந்த சூழலுக்கு பிறகு 2009க்கு முதல் எல்லாரும் நாங்கள் சும்மா விரலை காட்டினாலே காணும், இங்கே வரத்தான் வேணும் மட்டும் வந்துடுவாங்க. ஒன்று இங்கே வருவாங்க, எங்களை வந்து சந்திப்பாங்க, அல்லது அங்கே இருக்கிற எங்களோட நிர்வாகத்தில் போய் சந்திப்பாங்க. 2009க்கு முதல் அது ஒரு பயம், அந்த பக்தி இல்லை, அது ஒரு பயம் உண்டு இருந்தது. ஊழல் செய்கிறவர்களுக்கு ஒரு பயம் உண்டு. என்றால் கட்டாயம் எங்களுடைய தமிழீழத்தில் தமிழீழ தாய மக்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் அவங்கள் மீது ஊழல்களை, அவங்கள் மீது எந்த விதமான ஒரு வன்முறையை திணிச்சாலும் தட்டி கேட்கறதுக்கு என்று சொல்லி எங்களுக்கு என்று சொல்லி ஒரு தலைமை இருந்தது. இப்பயும் இருக்குது. அது ஒரு புறம் இருக்கட்டும், காலை நேரம் வரக்க அது நிச்சயம் வெளிச்சத்தில் வரும். அதை சொல்லிக்கொண்டு உண்மையிலே இன்றைக்கு புலம்பெயர்ந்த தேசத்தில் நாங்கள் சுவிஸ் நாட்டில் இருக்கிற தமிழ் கல்வி சேவையை பற்றி, அதில் நடக்கிற ஊழல்களை பற்றி, அதாவது எமது கல்வி சமூகம், அதாவது கல்வி சேவைக்காக ஒரு மாணவனுக்கு எவ்வளவு ரூபா சுவிஸ் பிராங்க் கொடுக்கப்படுகிறது என்பதையும், இந்த சுவிஸ் பிராங்கில் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ சேருது என்பதையும், அந்த ஒரு வருஷத்தில் எவ்வளவு இவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள் என்பதையும் பற்றி எமக்கு ஒரு தரவு வந்திருக்குது. சுவிஸ் நாட்டிலிருந்து எமக்கு கல்வி கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்மார்கள் ஒரு சிலரும் பெற்றோர்களும் எமக்கு சொல்லியிருக்கின்றார்கள், இன்பராசா, நாங்கள் புலத்திலிருந்து என்னத்தை கதைச்சாலும் பெரிய அளவு எடுபடாது, ஆனால் தாயகத்தில் நீங்கள் ஒரு அமைப்புன்னு இருக்கிறீங்க, விடுதலை புலிகள் என்று சொல்லி பேர் சூட்டி நிற்கிறீங்க. அதை விட இன்றைக்கு உலகம் சர்வதேசம் பார்க்குற விடயம் வந்து தாயகத்திலிருந்து வார குரலைத்தான் பார்ப்பாங்க. புலத்தில் என்னத்தை கதைச்சாலும் பெரிய அளவு 100க்கு 90% எடுபடாது. அந்த அடிப்படையில் எனக்கு சொல்லப்பட்டிருந்தது, இன்பராசா, அந்த சுவிஸ் நாட்டில் இருக்கிற தமிழ் கல்வி சேவையில் பணம் சூறையாடப்படுற விடயத்தை பற்றி அவங்களோட தரவுகள், அவங்களோட விவரங்கள், அந்த நிர்வாகத்தில் இருக்கிற அவர்களோட பேர் விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுப்புகிறோம். இதை நீங்கள் ஒருக்கா ஊடகத்தில், தாயத்திலிருந்து ஊடகம் ஊடாக உலக மக்கள் எல்லாருக்கும், புலம்பெயர்ந்த மக்கள் எல்லாருக்கும், தாயத்தில் உள்ள மக்களுக்கும் தெரியப்படுத்த சொல்லி ஊடகம் ஊடாக நிச்சயமாக நான் அதை வரவேற்றேன், அதை வாங்கினேன். எனக்கு அந்த தரவு கொஞ்சம் வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் தரவு பேர் விவரங்கள் அடுத்த கட்டம் வரும். அதுக்கடையில் நான் ஊடகத்தில் சொல்ல முதல் யூடியூப் ஊடாக என்னுடைய செய்தியை தற்போது வெளியிடுகிறேன். இதை புலம்பெயர்ந்த தேசத்தில் சுவிஸ் நாட்டில் இருக்கிற மக்கள் நீங்கள் விழிப்பாக பார்க்க வேணுமென்றது தான் எங்களுடைய நோக்கம். அதுவும் தாயத்திலிருந்து புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் ஆகிய நாங்கள் இதில் சொல்லிக்கொள்கிற விடயம் என்னவென்றால், நீங்கள் கர்சனை எடுக்கணும். நீங்கள் இன்றைக்கு வந்து புலத்தில் இன்றைக்கு தமிழ் கல்வி சேவை சுவிஸ் நாட்டில் இருக்கிற தமிழ் கல்வி சேவை நிர்வாகத்துக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம், தாயத்திலிருந்து புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் ஊடாக கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஐயா நான் சொல்லிக்கொள்கிற விடயம் என்னவென்றால், இன்றைக்கு எங்கட மக்கள் இங்கிருந்து எவ்வளோ கஷ்டத்து மத்தியில் தான் அங்கே போய் உழைச்சி தாங்கள் வாழணும், தாயத்தில் உள்ள மக்களையும் பார்க்கணும் என்று போயிருக்கின்றார்கள். இன்றைக்கு ஒரு சிலர் போனாலும் அவங்களோட உறவுகள் இங்கே தான் இருக்கின்றார்கள். அவர்களையும் பார்க்கணும், தங்களோட குடும்பத்தையும் பார்க்கணும். அதை விட அங்கே உழைக்கிற காசு உண்மையிலே தங்களுடைய வீட்டு வாடகைக்கு நிறைய இஞ்ச மாதிரி இல்லை, அங்கே வீட்டு வாடகைக்கு காணாதுன்ற நிலைமைக்கு 2 பேர் உழைச்சாதான் கொஞ்சம் தங்களோட பிள்ளைகளையும் படிப்பிச்சு தாங்களும் வாழலாம். அதில் வார ஒரு வாரம் 2 ரூபாயை மிச்சம் பிடிச்சி தான் இங்கே தாயத்திலையும் அனுப்புகிறோம்னு சொல்லி எவ்வளோ பேர் வேதனைப்படுறாங்க. உண்மையாக அது உண்மையும் அதான். ஆனால் அப்படி இருக்கையில் இன்றைக்கு சுவிஸ் நாட்டில் நீங்களும் தான் இன்றைக்கு வந்து தமிழ் கல்வி சேவையில் இருக்கிற நிர்வாகத்தினர் தான், நீங்களும் அப்படி தான் போனவர்கள். அப்போ நீங்களும் அப்படி போயிட்டு, ஆனால் இன்றைக்கு நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? இன்றைக்கு எங்களோட மக்களை எப்படி கஷ்டப்படுத்தி எங்களோட மக்கள பணத்தை எப்படி கொள்ளையடிக்கலாமோ அப்படி கொள்ளையடிக்கணும் என்ற நோக்கத்தில் நீங்கள் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டு வருகின்றீர்கள். எனவே அன்பார்ந்த சுவிஸ் நாட்டு தமிழ் கல்வி சேவை நிர்வாகத்தினருக்கு தாயத்திலிருந்து விடுதலை புலிகள் கட்சி ஆகிய நாங்கள் தெரிவித்துக் கொள்கிற விடயம் என்னவென்றால், நீங்கள் இந்த விடயத்திலிருந்து இனிமேலாவது திருத்தி இதிலிருந்து விடுபடணும். அதாவது இளைய அடுத்த சங்கதிகளுக்கு கொடுக்கணும். அதாவது உங்களோட நிர்வாகத்தை தொடர்ச்சியாக நீங்களே 15 16 வருஷமாக அந்த நிர்வாகத்தில் இருக்க முடியாது. 5-5 வருஷத்துக்கு ஒருக்கா அரசியல் மாற்றம் வாரது போல் இங்கே எல்லா நாட்டிலையும் நீங்களும் 5-5 வருஷத்துக்கு ஒருக்கா நிர்வாகத்தினரை மாற்றணும். நிர்வாகத்தினரை மாற்றக்க கணக்கு வழக்கு சகலதும் இவ்வளவு வரவு, இவ்வளவு செலவு, இவ்வளவு இருப்பு என்ற விடயத்தை காட்டணும். அதே மாதிரி அங்கே நீங்கள் தமிழ் கல்வி சேவை என்று சொல்லி எங்களோட மக்கள் தார பணத்தில் உங்களுக்கு மாதம் அடிப்படையில் இப்போ சுவிஸில் வந்து ஒரு பிள்ளைக்கு சுவிஸ் பிராங்க் வந்து கடைசி 609 ரூபா நீங்கள் ஒரு வருஷத்தில் அற விடுறீங்க ஒரு வருஷத்துக்கு. அப்போ சுவிஸில் கிட்டத்தட்ட 4200 பிள்ளைகளுக்கு மேலே தமிழ் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் கல்வி சேவையில் 4200 பிள்ளைகளுக்கு மேலே தமிழ் கற்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த அடிப்படையில் 4200 பிள்ளைகளுக்கும் ஒரு பிள்ளைக்கு சுவிஸ் பிராங்க் வந்து 609 ரூபா படி அதை பெருக்கி பார்த்தால் இன்றைக்கு கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் சுவிஸ் பிராங்க் வருது? அதை நீங்கள் 2.5 மில்லியன் சுவிஸ் பிராங்க் வருது சுவிஸ் பிராங்க். அப்போ அதில் வந்து செலவினத்தை எனக்கு போட்டிருக்கின்றார்கள். செலவினம் வந்து 5 லட்சம் சுவிஸ் பிராங்க் போனால், கிட்டத்தட்ட 5 லட்சம் போனால் 2 மில்லியன் சுவிஸ் பிராங்க் நீங்கள் வருஷ கணக்கிலையும் கணக்கு காட்டலை, மாதாந்த கணக்கிலையும் அதை கணக்கு காட்டலை. அந்த பணம் எங்கே மிச்சம்? சரி, 2 மில்லியன்னா 20 லட்சம் சுவிஸ் பிராங்க். அப்போ 20 லட்சம் சுவிஸ் பிராங்க்னா இன்றைக்கு வடக்கு கிழக்கில் போதிய அளவு பொருளாதாரத்தை முன்னேற்றலாம். எத்தனை பேர் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்? எத்தனை பேர் மாற்றுத்திறனாளிகள் இருக்கின்றார்கள்? எத்தனை பெண் தலைமைத்துவம் இருக்கின்றது? எத்தனை பேர் உங்களுக்காக தியாகம் செய்த போராளிகள் ரோட்டு வழியே திரிகின்றார்கள் இன்றைக்கு பிச்சை எடுத்துக்கொண்டு? அப்போ நீங்கள் அதில் வார மிச்சத்தை கொஞ்சத்தை அனுப்பி ஒரு நிர்வாகத்தை கட்டமைச்சு அதோட நீங்கள் செய்தாலும் அது பரவாயில்ல. இன்றைக்கு இப்படித்தான் நீங்கள் எடுத்து இப்படித்தான் தாயத்திலே நாங்கள் சில முன்னேற்றங்களை செய்து கொண்டு வரோம், அதைத்தான் விடுவோம். இன்றைக்கு எத்தனை மாவீரர்களில் பிள்ளைகள் கல்வி கற்றுக்கொள்ள அமைஞ்சு இருக்கின்றது பொருளாதார நெருக்கடிக்குள்ளே. டியூஷன் ஃபீஸ் என்ன, அவங்களோட செலவு என்ன, வாழ்க்கை செலவு என்ன, அன்றாட செலவு என்ன, கற்றல் உபகரணங்கள் வாங்குகிற செலவு என்ன. அப்போ அப்படி எத்தனையோ மாவீரர்களில் பிள்ளைகள், எத்தனை போராளிகளில் பிள்ளைகள் அடுத்த வகுப்பு மேல் படிப்பை கொண்டு போயிடாமல் இருக்குது. அப்போ நீங்கள் அதில் வார பணத்தில் இங்கே தாயத்தை நோக்கி நீங்கள் அனுப்பி ஒரு திட்டத்தை செய்தாலும் உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். எனவே நீங்கள் உங்களோட பக்கெட்டில் போடுகின்றீர்கள். இது தனியாக சுவிஸ் நாட்டில் இருக்கிற சுவிஸ் கல்வி சேவைக்கு தான் இந்த அந்த நேரால தாயத்திலிருந்து புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியாகிய நாங்கள் விடுற நேரம் இது வந்து சுவிஸ் நாட்டுக்கு மட்டும், சுவிஸ் நாட்டு கல்வி சேவை நிர்வாகத்தினருக்கு. எனவே சுவிஸ் நாட்டு கல்வி சேவை நிர்வாகத்தினரே இதை கேளுங்க நீங்கள். என்ன நிச்சயம் நான் அடுத்த கட்டம் ஊடகத்தில் இதை அறிவிக்க அப்புறம் எனக்கு உங்களுடைய பேர் விவரம் ஆவணம் எல்லாம் வருது. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கொள்ளையடிக்கிறீங்க, உங்களோட பணம் என்ன மாதிரி, உங்களுக்கு நீங்கள் வரக்குள்ள எவ்வளோ எப்படி இருந்தீங்க, இப்போ எவ்வளோ சொத்துக்களை இருக்கிறீங்க, என்னென்ன சொத்துக்களை வச்சிருக்கிறீங்க என்ற விடயம் எல்லாம் அந்த தரவு எங்களுக்கு வருது. இப்போ வந்தால் நாங்கள் ஊடகம் ஊடாக தாயத்தில் உள்ள மக்களுக்கும் புலத்தில் உள்ள மக்களுக்கும் நாங்கள் நிறைய தெரியப்படுத்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். நிறைய தெரியப்படுத்துவோம். தெரியப்படுத்தினா மக்கள் உங்களுக்கு கேள்வி கேட்பார்கள். சுவிஸ் நாட்டில் மக்கள் கேள்வி கேட்டு மக்கள் திரட்டி அடிக்கிற நோக்கம் வரும் உங்களுக்கு. எனவே திருத்தி கொள்ளுங்கோ. திருத்தி அந்த நிதிகள் இன்றைக்கு நீங்கள் சரியாக கணக்கு காட்டி இன்றைக்கு 4200 பிள்ளைகளுக்கு மேலே நீங்கள் தமிழ் கற்பித்து கொடுக்குறோன்னு சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுவிஸ் பிராங்க் வந்து 609 ரூபா வருஷ அடிப்படையில் அறவிடுறீங்க. இன்றைக்கு அந்த நாட்டில் சுவிஸ் நாட்டில் வந்து உங்களுக்கு என்று சொல்லி கட்டடங்கள், கல்வி என்ன தமிழ் கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்காக அரசாங்க நிலமே உங்களுக்கு ஒதுக்கி இருக்கின்றார்கள். அந்தந்த நாட்டில் இருக்குது, அதையும் சுவிஸ் நாட்டிலையும் இருக்குது. உங்களுக்கு கட்டட செலவு இல்லை, நிலச்செலவு இல்லை, அந்த அந்த லேண்டு சம்பந்தமான செலவு இல்லை, எல்லாம் அரசாங்கத்தாலே அங்கே ஒதுக்கிடப்பட்டிருக்கு. அப்போ அப்படியெல்லாம் இருக்குது அங்கே. அப்படியெல்லாம் இருக்க உங்களுக்கு ஏனைய செலவு என்னென்று வருது. அப்போ நீங்கள் இதை வந்து ஒரு வணிகர் கழகமாக நீங்கள் உருவாக்கி இருக்கின்றீர்கள் வியாபார நோக்கத்தோடு. 2009க்கு முதல் இருந்த நோக்கத்துக்கும் 2009க்கு பிறகு நீங்கள் செயல்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இன்றைக்கு வந்து வியாபார நோக்கத்தோடு நீங்கள் செயல்பட்டு இன்றைக்கு மக்களில் பணத்தை சூறையாடி கொண்டிருக்கின்றீர்கள். சுவிஸ் நாட்டில் இருக்கிற மக்களே, அன்பார்ந்த மக்களே, தாயத்திலிருந்து நாங்கள் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியாகிய நாங்கள் உங்களிடம் ஒரு வேண்டுகோளை கேட்டுக்கொள்கின்றோம். என்னென்றால் உங்களோட நாட்டிலிருந்து எங்களுக்கு சுவிஸ் கல்வி சேவையின் சேவையாளர்கள் செய்கிற பண மோசடி, பணங்களை சூறையாடுற விடயம் ஒரு வருஷத்தில் இன்றைக்கு 20 லட்சம் ரூபா சுவிஸ் பிராங்க் கொள்ளையடிக்கின்றார்கள். இன்றைக்கு 5 லட்சம் சுவிஸ் பிராங்க் செலவினம் போனால் 2.5 மில்லியன் சுவிஸ் பிராங்க் ஒரு வருஷத்தில் ஒரு அந்த சுவிஸ் கல்வி சேவைக்கு வருமானம் வருகின்றது. ஒரு பிள்ளைக்கு 609 ரூபா படி ஒரு வருஷம். அப்போ நீங்கள் கேள்வி கேட்காம கண்ணை மூடி கொண்டு இருக்க இருக்க இவங்கள் வாரை செயல்பட்டு கொண்டு போவார்கள். போனால் நாளைக்கு எங்கே வந்து முடியும்? நீங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி பிள்ளைகளை தமிழ் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி தாண்டு கடைசாண்டைக்கு ஏனையவர்களை வளர்த்து இன்றைக்கு அவங்கள் பணத்தை சூறையாடி கண்ட கண்டமாக இங்கே நடக்கிற விடயங்கள், இங்கே நடக்கிற இங்கேயும் கேள்விப்பட்ட முல்லைத்தீவில் பார்த்திபன் ஜிய அவர்தான் உங்களுக்கு உடந்தையாக இருக்கிறாராம். அவரை ஒருக்கா நாங்கள் சந்திக்கணும். அது நாங்கள் சந்திப்போம் நேரடியாக, விடுதலை புலிகள் கட்சி ஆகிய நாங்கள். இல்லாட்டி அவர விஷயத்தை ஊழலுக்கு எடுத்து இவங்களோட தொடர்பாக இருந்து அவரோட சில சம்பவம் நடக்குதுன்ற மாதிரியும் சுவிஸ் நாட்டிலேருந்து எங்களுக்கு தரவு வந்திருக்கின்றது. அதை ஒருக்கா நாங்கள் பப்ளிக்கப்படுத்துவோம். எதுக்கும் ஒருக்கா அந்த தரவு வரட்டும். எங்களுக்கு இப்போ அடுத்த ஆவணங்கள் நிச்சயமாக வரும். பேர் வேறவும் அடுத்த தரம் வரும் என்று தான் இப்போ எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. எனவே இந்த விடயத்தில் சுவிஸ் நாட்டில் இருக்கிற கல்வி சேவையாளர்கள், நிர்வாகத்தினர் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம், நீங்கள் நிர்வாகத்தை ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றினாலும் சரி, 5 வருஷத்துக்கு ஒருக்கா நிர்வாகத்தை மாற்றி அமைச்சாலும் சரி, நிர்வாகத்தை மாற்றி அமைக்கணும். நிர்வாகத்தை மாற்றி அமைச்சா தான் அது சரியாக வந்து சேரும். தொடர்ந்து அதே ஆட்கள் இருக்க அந்த ஊழல் பெருகி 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 கடைசியில் மக்கள் இன்றைக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துடும், பிள்ளைகளை படிப்பிச்சு எடுக்கிறதுக்கு இடையில. ஆனால் இன்றைக்கு பிள்ளைகள் கல்வி கற்று அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு வாரதுக்கு இடையில அங்கே வாழையில எல்லாரும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். புலத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை நீங்கள் உங்களோட உங்களோட பக்கெட்டில் போட்டுக்கொண்டு நீங்கள் சோப வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க என்று சொல்லி இதில் சொல்லிக்கொண்டு சுவிஸ் நாட்டு மக்கள் கேள்வி கேட்கணுமன்றதை நாங்கள் சொல்லிக்கொண்டு இதுக்குரிய நிர்வாகத்தை கூடி சுவிஸ் கல்வி சேவை நிர்வாகத்தினர் அனைவரையும் கூடி அந்த நிர்வாகத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் அனைவரும் அதுக்குள்ளே அந்த ஸ்கூலில் உங்களோட உங்களோட பிள்ளைகளை நீங்கள் கல்வி கற்க சேர்த்திருக்கின்ற அனைத்து பெற்றோர்களும் நீங்கள் கேள்வி கேட்கணும். நீங்கள் கேள்வி கேட்டால் தான் அந்த பணத்துக்கு சரியான பதில் வரும். ஒவ்வொரு யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு 2.5 மில்லியன் வரவு வருதண்டா, அதில் அரை மில்லியன் தான் செலவு போகுதண்டா, 2 மில்லியன் பாக்கெட் கொள்ளையடிக்கிறாங்கண்டா. அந்த பணத்தில் நீங்கள் 609 ரூபா வருஷம் கட்டுற இடத்துல நீங்கள் 100 ரூபா கட்டுனா காணும் வருஷம். ஏன் அப்படி கட்டணும்? ஏன் உங்களுக்கு காசு கொடுக்கணும்? அது அப்படி செலவு இல்லை. அப்போ என்னத்துக்காக நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு, இவ்வளவு துன்பப்பட்டு, இவ்வளவு வேதனைப்பட்டு நீங்கள் இவ்வளவு இன்றைக்கு என்ன பாட்டை படுறீங்க? வெளிநாட்டில் இருக்க நேரம்லாம் இயந்திரம் மாதிரி உழைக்கிறீங்கன்னு. இங்கே பார்த்தால் எங்களுக்கு தலை இடிக்கும். என்ன சும்மா 1 லட்சம் வருதுன்னு நாங்கள் சிம்பிளாக நினைச்சாலும் என்ன பாட்டப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ துன்பப்பட்டு வேதனைப்பட்டு குடும்பத்தையும் பார்க்கணும், கரண்ட் பில் கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், பிள்ளைகள டியூஷன் ஃபீஸ் கட்டணும், பிள்ளைகளை ஏற்றி இறக்கணும், அதுக்கடையில் ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் வேலைக்கு போகணும். இவ்வளோ கஷ்டப்படுறீங்க வெளிநாட்டில். தாயத்தில் இருக்கிறதுல 100ல் 10% நிம்மதி கூட 90 வீதமான நிம்மதி இழந்து தான் நீங்கள் நின்று அங்கே கஷ்டப்படுறீங்க. அப்படி கஷ்டப்பட்டு பிள்ளைகளை கல்வி கற்று தமிழ் கற்று எங்களோட தமிழ் கலாச்சாரத்தை மறந்துடக்கூடாது, தமிழ் பாரம்பரிய மொழியை மறந்துடக்கூடாது, எங்களோட மொழியை எல்லா நாட்டிலையும் நாங்கள் போய் பரப்பணும், எல்லா நாட்டிலையும் எங்களோட மொழிக்கு முதலிடம் கொடுக்கணுமென்று நீங்கள் பிள்ளைகளை ஒரு நல்ல முன்னிலைக்கு வரணுமென்று சொல்லி படிப்பிச்சால், இதுக்கு படிப்பிக்கிற ஒரு சில ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், தியாகத்தோட உண்மையான உள்ளத்தோட உணர்வோட இதய சுத்தியோட படிப்பிக்கிறவர்கள் அவர்களை நாங்கள் சொல்லல, இதுக்குள்ளே கொள்ளையடிக்கிறவர்களை தான் சொல்கிறோம். உண்மையானவர்களும் இருக்கின்றீர்கள், அவங்க பாதிக்கப்படக்கூடாது. அப்போ நீங்கள் இப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்றோர்கள் பிள்ளைகளை கல்வி கற்க கொண்டு வந்து நிதியையும் மாதம் வருஷம் முடிவடையில் இவ்வளவு நிதியையும் தந்தால் நீங்கள் கொள்ளையடிக்கின்றீர்கள். அப்போ நீங்கள் கொள்ளையடிக்க இன்றைக்கு என்ன செய்யணும்? நீங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட நிதி எடுக்கணும். அதை தாயத்தை நோக்கி, தாயத்தில் கல்வி சமூகம் இவ்வளவு இருக்குது, பாதிக்கப்பட்டிருக்குது. அங்கேருந்து ஒரு அந்தந்த நாட்டிலேருந்து கல்வி சேவையை சமூகங்கள் ஊடாக தாயத்தில் ஒரு உள்ள ஒரு நிர்வாகத்தை உருவாக்கி தாயத்தில் உள்ள இப்படி கஷ்டப்படுற மக்களுக்கு அவங்களுக்கு கற்றல் உபகரணங்கள், கல்வி சம்பந்தமான விடயங்கள், அவங்களுக்கு டியூஷன் ஃபீஸுகள் அப்படி இப்படி கொடுக்குற விடயத்துக்கு இந்த ஒவ்வொரு நாட்டு கல்வி சேவையாளர்களும் முன்வரணும். அப்படி முன் வந்து நீங்கள் அனுப்பி கணக்கை காட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களோட பக்கெட்டில் போடுறீங்க. இதுக்கு நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறீங்க கேள்வி கேட்க யாரும் வரமாட்டார்கள் என்ற விடயம்தான். ஒரு நாளும் அப்படி அல்ல. அரசன் நன்றாக இருப்பான், தெய்வம் நின்றாக இருக்கும். கால நேரம் மிக விரைவில் வரும் உங்களுக்கு. அந்த நேரம் கால நேரம் வரக்குள்ள நிச்சயம் நீங்கள் செய்கிற குற்றத்துக்கு, நீங்கள் செய்கிற பிள்ளைகளுக்கு உங்களோட பிள்ளைகள் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். இன்றைக்கு பார்க்கலையா, ஊழல் ஊழல் என்று சொல்லி ஒழிக்க நாளைக்கு அவங்களோட குடும்பமே பாதிப்படைய போகுது. அதே மாதிரி நீங்கள் மக்களில் பணத்தை சுரண்டினீங்கன்னா நாளைக்கு உங்களோட பிள்ளைகளுக்கும் ரோட்டால் போக்க அவங்களோட அப்பா தான் இந்த ஊழல் செய்து இவ்வளோ பணத்தை கொள்ளையடித்தவன் இன்றைக்கு எலும்பிக்கையில் அவன் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறான்னு சொல்லி உங்களோட பிள்ளைகளை சுட்டி காட்டி சொல்லுவாங்க ரோட்டு வழியே. அதை விளங்கிக் கொள்ளுங்கள். அரசன் என்றவன் தெய்வன் என்றவன் முன்ன இப்போ கண்ணுக்கு முன்னுக்கு சாக முதலே நீங்கள் இந்த இவ்வாறான விடயத்தை அறிஞ்சு தான் வெளியில் போவீங்கன்றதையும் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நீங்கள் சாகும் முதலே எல்லா அவ பேரையும் கேட்டு தான் போவீங்க. இந்த இப்போ வந்துட்டு தானே உங்களோட ஊழல் இன்றைக்கு 16 வருஷமாக நீங்கள் அடித்து கொண்டு வர ஊழல், ஒரு வருஷத்தில் நீங்கள் 20 சுவிஸ் பிராங்க் 20 லட்சம் எடுக்கிறீங்கண்டா, அப்போ 16 வருஷத்துக்கு எத்தனை லட்சம் எடுத்திருப்பீங்க? இன்றைக்கு இலங்கையே வடக்கு கிழக்கே விலை கொடுத்து வாங்கிடலாம் நீங்கள் எடுத்த காசு. அப்போ உங்களோட பிள்ளைகள் நீங்கள் மட்டும்தானே இப்படி செய்யணும். இதுக்காக தானே நீங்கள் எல்லா நாட்டிலையும் போய் தமிழனை விற்று பிழைக்கிறீங்க. கடைசியா எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி தாயத்தில் தெரியுமா, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுற மக்களும் இங்கே இருக்குது. ஒரு உட நல்ல ஒரு உடுப்பு உடுக்கிறதுக்கு கூட இல்லாத நிலைமையிலையும் எங்களோட மக்கள் இங்கே இருக்குது. அதை விட புலத்தில் கூட இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த பணத்தை தாராங்க, வேதனை அளிக்கின்றது. உண்மையில் சுவிஸ் நாட்டில் இருக்கிற அன்பார்ந்த மக்களே, நீங்கள் இவ்வளவு பணம் மிஞ்சுதென்றால் மாதம் உங்களுக்கு ஒரு வருஷம் 5 லட்சம் ரூபா சுவிஸ் பிராங்க செலவு போகுது 4200 மாணவர்களுக்கு என்றால் நீங்கள் அதை கணக்கு பாருங்கள். கணக்கு பார்த்து இன்றைக்கு 100 ரூபா 125 ரூபா சுவிஸ் பிராங்க் கொடுத்தா காணும். அந்த கேள்விக்குள்ளே வாங்க. ஏன் இன்னொருவன் எடுக்கணும்? நீங்கள் கஷ்டப்பட்டு கொடுக்குற பணத்தை இன்னொருவன் அடித்து அவன்ட சங்கதிகள் வாழ்ந்து கொண்டு மேலதிகமாக இங்கே தாயத்தில் தென்னம்புள்ள தோட்டம் வாங்குறதும் அப்சியார் வீடு கட்டுறதும் வவுனியாலேருந்து ஓமந்த ரோட்டில் பார்த்தா வெளிநாட்டுக்காரன் வீடுகளும் கடைகளும். அங்கே நாயாத்துலேருந்து செம்மலை முல்லைத்தீவு, நாயாத்துலேருந்து முல்லைத்தீவு வரைக்கும் தென்னம்புள்ள தோட்டம் புல்லா கேட்டால் வெளிநாட்டுக்காரனுங்கள்.
அப்போ இவ்வாறான நபர்கள் தான் இப்படி காணிகளையும் பூமிகளையும் வாங்கி வாங்கி இங்கே விலைவாசியை கூட்டி வச்சிருக்கின்றார்கள். ஒரு வாகனம் வேண்டாம், வாகனத்தை வாங்கிலாம் இன்றைக்கு 40 லட்சம் விற்கிற வாகனத்தை 80 லட்சம் கொடுத்து வாங்குறாங்க இவ்வாறான நபர்கள். என்ன சும்மா வார பணம் தானே. அதான் நான் சொன்னேன், வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க இப்படி செலவழிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சொகுசாக இருந்து ஓட்டு மாட்டு செய்து உழைக்கிறவனுங்கள் தான் இங்கே காணி வாங்குற, பூமி வாங்குற, வாகனத்தை வாங்குற, அண்ணன் தம்பி மாதிரி காசு அள்ளி கொடுக்குற, அவங்க ரவுடித்தனம் நடத்துறது எல்லாம் இந்த இவ்வாறான நபர்களால். உண்மையில் இதெல்லாம் நாங்கள் பார்த்து பார்த்து பொறுத்து பொறுத்து வாரம். நீங்கள் நினைக்கக்கூடாது எங்களால் ஒன்றுக்கு மேலாண்டு மட்டும் நீங்கள் நினைக்கக்கூடாது. உண்மையில் கல்வி சமூகம் அந்த எல்லா நாட்டிலையும் தான், சுவிஸ் நாடு மட்டும் இல்லை, எல்லா நாட்டில் இருக்கிற கல்வி சேவையாளர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் நினைக்கக்கூடாது எல்லாம் முடிஞ்சன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. முடியலை. ஒரு முக்கா கட்டம் முடிஞ்சாலும் காவாச கட்டம் இன்னும் இருக்குது. 15-20 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு மாற்றம் வந்தே ஆகும். நிச்சயம் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டே ஆகணும். உங்களோட பிரச்சனைகள் உங்களோட பிள்ளைகள் கூட எதிர்கொள்ளும். நாளைக்கு உங்களோட சொத்து விவரம் பறிபோக்குள்ள உங்களோட பிள்ளைகள் உழைச்சதையும் சேர்த்து பறிபோகும். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லிக்கொண்டு உண்மையில் இந்த அடுத்த கட்டமாக வந்த விவரம் பேர் விவரம் வரும். இப்போ சுவிஸ் நாட்டில் ஆறு அந்த ஆசிரியர் கல்வி சமூகத்தில் ஆசிரியர்களாக கடமை புரிஞ்சு கொண்டிருக்கின்றார்கள். 6 நல்ல இதய சுத்தியோடு செயல்படுகின்ற ஆசிரியர்கள், நீதி நேர்மையோடு செயல்படுகின்ற ஆசிரியர்கள், 6 பணம் கொள்ளையடித்தவர்கள் என்ற பேர் விவரமும் போட்டோவும் வரும். அவ்வளோத்தையும் நான் ஊடகத்தில் கொண்டு காட்டிட்டு ஊடக பத்திரிகையாளர் மாநாடு நாங்கள் 10 பேர் புனர்வாழ்வளிக்கப்பட்ட புலிகள் பொம்பளை பிள்ளைகள் நாங்கள் எல்லாம் 10 பேர் போய் ஊடகத்தில் கதைச்சி இந்த நாட்டில் இவ்வளவு பேர் இவ்வளவு பணத்தை எங்களோட மக்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி தங்களோட மாணவர்களுக்காக தங்களோட பிள்ளைகளை தமிழ் கற்பித்து கொடுக்கணுமன்றதுக்காக கொடுத்த பணத்தில் ஒரு வருஷம் இவ்வளவு இவ்வளவு கொள்ளையடித்து இப்படி சுகபோக வாழ்க்கை வாழ்கின்றார்கள் இன்ன நபர்கள் என்று போட்டோவையும் காட்டி பேப்பர்கள் நியூஸ்களில் நாங்கள் போடுறதுக்கு மிக விரைவில் வரும். போட வைக்க வேண்டாம்ன்றதை கேட்டுக்கொள்கிறோம். நிச்சயமாக மிக விரைவில் போடுற கட்டம் உங்களோட விவரம் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. வேணுமெண்டா அதை நாங்கள் யூடியூப் ஊடாக போட்டு காட்டுறோம். இந்த கிழமைக்கு வரும். இப்போ உங்களோட பேர் விவரத்தோட ஃபோட்டோவோட வரும். நீங்கள் எங்கெங்கே வீடு, என்னென்ன தொழில் வச்சுருக்கிறீங்க, சுவிஸில் எவ்வளோ எவ்வளோ சொத்துக்கள் வச்சுருக்கிறீங்க, இந்த கல்வி சுவிஸ் கல்வி நிர்வாக சேவையாளர்கள் நிர்வாகத்துக்கு இருக்கிறவர்களுக்கு தான் இந்த நேரலை புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி தாயத்திலிருந்து இந்த நேரலையை பதிவு செய்கின்றேன். இதை எல்லாரும் பாருங்கள். உண்மையிலே எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் பார்த்து முழு நாட்டுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சப்ரைஸ் செய்யாத ஆட்கள் வந்து இந்த யூடியூப்பை அடுத்த இது முதலாம் பாகம், ரெண்டாவது, மூன்றாவதுன்னு சொல்லி சுவிஸ் நாட்டு கல்வி சமூக சேவையாளர்களில் விடயங்கள் ஊழல்கள் அவங்க திருந்தாவிட்டால் மீண்டும் வரும் என்பதனை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நிச்சயமாக இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்துங்கன்னா நிச்சயம் நாங்கள் விடுற நேரில் லைவ் வரும்ன்றதனை இதில் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.